Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இடியாப்ப மாவு வந்து நம்ம எப்படி வீட்டிலேயே செஞ்சுக்கிறலான்றதை பார்க்க போகிறோம். அரிசி வந்து ஒரு கிலோ வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன். அதை வந்து அரிச்சிடணும். எப்பயுமே வந்து நான் நம்ம கழனி பிழைஞ்சு மூணு தடவை வந்து நான் தண்ணியை களைஞ்சி ஊற்றிருக்கேன். அப்போ ரெண்டு மணி நேரம் வந்து நான் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ தண்ணி வடிகிறதுக்காக நான் வந்து இந்த கிண்ணத்தில் போட்டிருக்கேன். தண்ணி வடிஞ்சிருச்சு. இனிமேல் போய் ஒரு துணியில் வந்து ஈரம் போகிற மாதிரி வந்து இப்போ காய போட்டுக்கலாம். வெயிலில் காய போடணும்னு அவசியம் இல்லை, சும்மா நம்ம ஃபேன் காற்றுலேயே காய போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியை விரித்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து எடுத்த அரிசியை பூராமே வந்து நம்ம கொஞ்சம் பரவலாகவே இப்படி வந்து காய போட்டுக்கிறணும். காய போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம ஃபேன் காற்றுல வந்து ஆற விட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிறலாம். நல்லா இந்தளவுக்கு காஞ்சிருச்சு. நான் மிக்சியில் வந்து பொடிச்சிட்டு வர்றேன். நான் இப்போ நான் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஜலிச்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லா அரிசியுமே வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து நல்லா நைஸாக இருக்க ஜல்லடையில் வந்து நீங்கள் வந்து ஜலிச்சுக்கிறணும். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு ஜலிச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஊற வச்ச ஒரு கிலோ அரிசியை வந்து நான் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு நல்லா ஜலிச்சுக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நைஸாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து வந்து நம்ம வந்து வடைச்சட்டியில் இனிமேல் வறுத்துக்கிறலாம். நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். வடைச்சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் அடி கனமான வடைச்சட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வறுக்கிறதுக்கு தோதாக இருக்கும். அளவு வந்து மாவு அளவு வந்து கம்மியாக போடுங்க. அப்போ தான் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப மாவு போட்டிங்கன்னா கிண்ட முடியாது, கீழே பிடிச்சிரும். கொஞ்சம் விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கோலம் போடுவோம்ல, அந்த மாவோட அளவுக்கு இது வரணும். இந்த பச்சை மாவு அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். கை விடாமல் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் கரெக்டாக வரும். இப்போ நான் ரெண்டு நிமிஷம்தான் வறுத்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த வெறும் சட்டியிலே தான் கிண்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து பொல பொலன்னு வந்திருக்குன்னு பாருங்கள் மாவு. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து வச்சுக்கிறணும். அப்போ தான் உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலுமே வந்து மாவு கெடாமல் இருக்கும். நான் இப்போ ஒரு கிலோனால நானே வந்து மிக்சியில் வந்து அடிச்சிட்டேன் மாவை. மாவு அரைக்கிற மிஷின்லேயே ஈர அரிசி அரைக்கிற இதில் வந்து நீங்கள் அரைச்சி கொண்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து வறுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அதே போல் வந்து புழுங்கல் அரிசியும் போடலாம், பச்சரிசியும் போடலாம். நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இல்லை ரெண்டும் பாதி பாதியாக கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம இதை எடுத்து வேறு இதில் மாற்றிக்கிட்டு திருப்பி இருக்கிற மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். மிக்சியில் அரைச்சி ஜலிக்கிறதும் பத்து நிமிஷம் தான் ஆச்சு. நான் வந்து ஒரு அஞ்சு தடவை போட்டு மாவை வந்து வறுத்து எடுத்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட இது இல்லாமல். ஆனால் ஈர மாவாக இருந்தப்போ நமக்கு மாவு வந்து நிறைய இருந்தது. இப்போ வந்து இதுக்கு முக்கால் தான் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து குறைய தான் செய்யும். ஆனால் இந்த மாவு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மூணு இதாகவும் ப பயன்படுத்திக்கலாம். நம்ம புட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், இடியாப்பத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், கொழுக்கட்டைக்கும் பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப சூடாக தண்ணி வேண்டியதில்லை. வெது வெதுப்பான தண்ணி ஊற்றியே பிசைஞ்சுக்கோங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த இதை இந்த மாவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த இடியாப்ப மாவு நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.